பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஓம் கருடாழ்வார் நமஸ்ரீ ஓம் கருடாழ்வார் நமஸ்ரீ ஓம் கருடாழ்வல் நமோஸ் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாய திமிகே தன்ன சக்கர பிரச்சோத்யா ஹரிநாராயண துருதி நிவாரண பரமானந்த சதாசிவசங்கரன் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது அன்றைக்கே பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மகாபெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி அடுத்தது இருபத்தி நான்கு வை வைகாசி அமாவாசை திதி வருகிறது இந்த வைகாசி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி ராசியில் இருபத்தி நாலு நாள் ராசியில் இருக்கார் கத க முதல் வாரம்தான் வைகாசி முதல் வாரம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் ராசிக்கு ராசிநாதன் வந்துட்டா அதை விட ஒரு சிறப்பு வேற எண்ணங்க இருக்கு இந்த ரிஷப ராசியில குரு வந்தாச்சு சுக்கரனும் இருக்காரு அப்படின்னா குரு சுக்கர சேர்க்கை என்பது பெரிய விஷயம் அப்போ வந்து உங்களுக்கு சாதனை புரியக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இந்த வைகாசி மாதம் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் அதுலேயும் க கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் பொக்கிஷமான ஒரு மாதம் வேலை வாய்ப்பு இல்லாதவங்க தேடி வேலை வாய்ப்பு வரும் நீங்கள் தேடி போனாலும் கிடைக்கும் கதவுகள் திறக்கப்படும் ஏற்கனவே ஒரு படம் ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இன்னொரு படமும் இன்னொரு சீரியலோ க கைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது அது மட்டும் இல்லை சுக்கனுடைய ஆதிக்கும் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மியூசிக் டைரக்டர் இப்போ வாய்ப்பாட்டு பாடுறவங்க பின்னணி பாடுறவங்க மேடை பேச்சாளர்கள் அரசு அதாவது வங்கிகளில் பணிபுரிபவர்கள் இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க ஃபைனான்ஸ் பிச்சு நடத்தக்கூடியவர்கள் இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் வீடு அலங்காரம் பண்ணுறவங்க வீடு பெயிண்ட் பண்ணுறவங்க கலை வண்ணம் கலை கை வண்ணங்கள் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் ஒரு எழுச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் குரு ராசிக்கு வந்தாலும் உங்கள் குரு வந்து இந்த ராசிக்கு ந நல்ல ஆதிபத்தியம் கிடையாது அதனால் ஒன்றும் பயம் கிடையாது ராசிக்கு குரு வந்து குரு பார்வை கோடி நன்மை அஞ்சாம் இடத்துல கேதிருந்து பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வந்தது பிரச்சனைகள் தேடி வந்தது பூர்வீகத்தில் இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு பூர்வீகத்தில் இனி பிரச்சனை இல்லை அப்படின்னு சந்தோஷமாக இருக்க போறீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க ரிஷிகள் முனிகள் குருமாரோடைய ஆசீர்வாதங்களுக்கும் சீட் ஆட்டோ ஏசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாமலத்தை இது நாள் வரைக்கும் சனி பார்த்துட்டு இருந்தால் திருமணம் கைகூடி வரல ரொம்ப நாளாக இப்போ ஏன்னா சனி பார்வை இருந்தது ஏழாமலத்தை அப்போது உங்களுக்கு இப்போ குரு பார்க்குறார் அப்போ திருமணம் கைகூடி வரும் திருமணம் சட்டு போட்டுன்னு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி திருமணத்துக்கான ஒரு அமைப்பு அடித்தளத்தை அமைப்பீர்கள் நண்பர்கள் பிரிந்து சென்றார்கள் ஏன்னா ஏழாம் இடத்துல சனிபி பார்த்ததால் நண்பர்களால் பிரச்சனை ஓ நண்பர்கள் ஓடி ஒழிந்தார்கள் உறவினர்கள் உதாசீனப்படுத்தினார்கள் ஆனால் இப்போ நண்பர்களும் சரி உதாசீனப்படுத்தின உறவினர்களும் சரி தேடி வந்து உறவாடக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன் எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ண இடத்துல எல்லாம் இப்போ பிரச்சனையாகவே இருந்தது முகத்தும்னு வச்சுருந்தாங்க அவங்கள பார்த்த உடனே அவங்களுக்கு கடுக்கடுப்பாகாங்க இப்போ அப்படி இல்லைங்க காலம் கிரகங்கள் கையில் இப்போ வந்து குரு பார்க்கறதால எல்லோரும் உங்களை இன்முகம் காட்டி வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லோரும் ஆதரவாக டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாக ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனு அனுகூலம் உண்டு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அதுவும் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி கண்டிப்பாக சாதிப்பீங்க பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க அப்போ பாக்கியமான ஒரு சூழல் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல ஈஸ்லி டு கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பதினோ அப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் இளைஞர்களாகட்டும் பெண்கள் ஆகட்டும் இவங்க வந்து வேலை இல்லாமல் நான் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏதாவது உங்கள் ஜாதக அமைப்புப்படி வேலைக்கு போகிறதோ இல்லை தொழில் பண்ணுறதோ ஏதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு பிஸியாகி விடுவீர்கள் பிஸி ஷெடியூல் அப்படின்னு சொல்கிறோம் சனி பகவான் இரும்பு சாமான் இரும்பு இல்லாத உக உபகரணம் இல்லை அப்போ சின்ன லேத்தாக்கிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வேலை பார்க்கக்கூடிய இருந்து அதாவது தொழிலாளிகள் இருந்து முதலாளித்துவம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு அன்னுநியம் வேலைக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல ஒரு சந்தோஷமாக தொழிலாளிகள் வேலை பார்த்து சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ப பதவி உயர்வு ஊதிய உயர்வு தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கும் மற்றபடி டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் அதாவது எதிர்பார்த்து காத்துட்டு அத்தனை சலுகைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது மொத்தத்தில் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை பதவி உயர்வு ஊதிய உயர்வு வேலைவாய்ப்பு புதுசாக கிடைக்கணுன்னா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கு தொழில் துவங்கலாம் இப்படி பல இதில் பாருங்கள் உங்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கார் அமக்கலமான ஒரு சூழலுங்க பதினொன்றில் ராகு எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அதுவும் பதினொன்னில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க அதுவும் வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் அங்க போய் வேலைக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்காக உயர்கல்விக்காக எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்கு இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம் ராகு பகவான் உங்களை பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அதி சுபீட்சத்தை போகிறார் எப்படின்னு சொன்னால் பதினொன்றுல ராக நீங்கள் ஒரு நூறு ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல நூறு ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்போ தொழிலில் உத்தியோகத்தில் உத்தியோக இருக்கிறவங்களுக்கும் நல்ல சலுகைகள் சந்தோஷங்கள் கிடைக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரட்டிப்பு வருமானம் பெருகக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்கள் ராசிநாதன் முதல் ஒரு வாரம் தான் பன்னெண்டில் இருக்கார் அப்போ முதல் ஒரு வாரம் வை சி முதல் வாரம் மட்டும் தாக ஆரோக்கிய குறைவு அல்லது செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மற்றபடி குறைவொன்றும் இல்லை பெண்களால் ஆதாயம் பெண்களால் பணவரவு பொருள் வரவு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாலாம் இடத்த அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியில் இருக்கிறார் அப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறாங்க அயன சைன போகம் கெடுகிறது வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திச்சோட்ட மாதிரி இருப்பீங்க மற்றபடி தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம் எச்சரிக்கையோடு இருங்க அது கூட முதல் ஒரு வாரம்தான் வாய்ப்புகள் அதுக்கப்புறம் ராசிநாதன் உங்களுக்கு கடைசி மூணு வாரம் நல்ல நிலைக்கு ராசியில் வந்து அமர்கிறார் நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் வண்டி வாகனங்கள் ச செலவு வைக்கும் மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இருக்கும் சுகஸ்தானம் கெடுகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பொழுது அஞ்சாவிடம் சிறப்பாக இருக்கிறதால குழந்த ப பேர் இல்லாதவர்களுக்கு அதாவது பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக நீண்ட நாளாக குழந்தை இல்லை நாங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ரிப்போர்ட் நல்ல ரிப்போர்ட் வரக்கூடிய காலகட்டம் குழந்தை பாக்கியம் அமையும் நீண்ட நாளாக வந்து உங்கள் சொத்து பத்து பூர்வீக சொத்து மற்ற பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மற்றபடி சந்தோஷமா இருப்பீங்களா கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பீங்க அதுலேயும் திருமணம் வயதில் இருக்கும் நண்பர்களுக்கும் திருமணம் கைகூடி வரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாறுவது மாறுவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு தொழிலில் உத்தியோகம் எல்லாம் சிறப்பாக அமையும் இப்போ அதே நேரத்தில் சம்பாத்தியம் இரட்டிப்பு வருமானம் வரும்படி ரிஷபத்திய ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு மாதம் வைகாசி பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் இந்த மூணு நாளும் சந்திராஷ்டிரமம்னு சொல்லிக்கிங்க இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க வாடகை வண்டியில் போங்க சொந்த வண்டியில் போனால் இப்போ வண்டி ரிப்பேர் ஆகி அப்போ அதை பழுது பார்த்து தான் எடுத்துகிட்டு போகணும் வாடகை வண்டின்னால் அது சரியில்லைன்னா மாற்றிட்டு இன்னொரு வண்டி போயிட்டே இருக்கலாம் ஸோ இது தாங்க அதே நேரத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயாட போகும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு கெத்தான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக ஏற்படும் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள் உங்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு பிடியில் இருக்கார் அப்புறம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதனால மனைவி மனைவி வழியை சார்ந்த விஷயங்களால் அனுகூலங்களும் ஏற்படும் செலவிடங்களும் ஏற்படும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை